மத்திய அரசே கடந்த மூன்று வருடத்தில் சமஸ்கிருதத்திற்காக நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் ஆனா தமிழ் வளர்ச்சிக்காக கொஞ்சோண்டு தான் கனிமொழி காரணம் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் அக்கா கனிமொழி அவர்களே இந்தியாவில் மொத்தமாக சமஸ்கிருத பல்கலைக்கழகம் எவ்வளவு இருக்குன்னா பதினெட்டு பல்கலைக்கழகம் இருக்கு பதினெட்டு பல்கலைக்கழகம் சமஸ்கிருதத்துக்காக இருக்கு பதினேழு பல்கலைக்கழகம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டது எப்படி பிஜேபி ஆட்சிக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி முன்னாடி நீங்க காலம் டெல்லியிலே குடித்தனம் நடத்தும் பொழுது பொய்யை சொல்லி ஆட்சியில் இருக்கும் பொழுது பதினேழு சமஸ்கிருத பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது மொத்தம் பதினெட்டு சமஸ்கிருத காலேஜ் தமிழுக்காக ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் இந்தியாவில் ஒன்றே ஒன்று அந்த பல்கலைக்கழக தஞ்சாவூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் புரட்சி தலைவர் பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் ஆரம்பித்த பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் ஒன்று இருக்கு மத்திய அரசு பணம் கொடுக்கும் பொழுது பல்கலைக்கழகம் நடத்துவதற்காக பணம் கொடுக்கிறார்கள் இந்த காலேஜில் இவ்வளவு ஸ்டூடெண்ட்டு இந்த காலேஜ் நடத்துவதற்கு செலவாகும் பணம் அந்த அடிப்படையில் பதினெட்டு கல்லூரிகள் இருக்கக்கூடிய சமஸ்கிருதம் அதிலும் பதினேழு கல்லூரிகள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆரம்பிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திற்கு மத்திய அரசு பணம் கொடுக்கும் நீங்க அப்படியே கிளம்பி கோபாலபுரம் போனீங்கன்னா ஏ ஸ்டாலின் அரசு இந்த கேள்வி பார்லிமெண்ட்ல இங்க கேட்கணும் ஏ ஸ்டாலின் அரசு தமிழகத்தில் இன்னும் ஒரு அஞ்சு தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆரம்பிச்சு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நிதி கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக ஆரம்பித்து வைத்திருப்பது தமிழகத்தில் ஒரே ஒரு பல்கலைக்கழகம் புரட்சி தலைவர் டாக்டர் ஐயா ஆரம்பித்து வைத்த தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் என்ன நிதி வேணுமோ மத்திய அரசு கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு எவ்வளவு நிதி வேணும் நாங்க கொடுக்கிறோம் ஒரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியில பினாரஸ் பல்கலைக்கழகத்தில் இந்த ஊரை சேர்ந்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஐயா அவர்களுக்கு இருக்க ஆரம்பிச்சிருக்காரு மோடி அவர் எங்க பிறந்தாரு மோடி அவர் எங்க எம்பியா இருக்காரு மோடி ஐயா எந்த பல்கலைக்கழகத்தில் பாரதியார் அவர்களுக்கு இருக்க நீங்க ஏதாச்சும் பாரதியார் ஒன்று ரெண்டு பண்ணிருக்கீங்களா ஐயா எதுவுமே பண்ணல ஏன்னா பாரதியார் அவர்கள் பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள் நமக்கு செட் ஆகாது தூக்கி போடு அப்படித்தானே பாரதியாரை வச்சிருந்தீங்க பாரதியாருக்கு என்ன மரியாதை திமுக அரசு தமிழகத்தில் கொடுத்திருக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இன்னைக்கு வந்து பாரதியாரை சொந்தம் கொண்டாட திமுகவிலே ஒரு கும்பல் கிளம்பி இருக்கிறது அதனால கனிமொழியாக்காக என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த டிராமா எல்லாம் நீங்க விட்டுட்டு ஏ ஸ்டாலின் அரச தமிழகத்திலே ஐந்து தமிழ் பல்கலைக்கழகத்தை ஆரம்பிக்க தயாராக இருக்கின்றாயா மத்திய அரசு நிதி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க உண்மையாலுமே மக்கள் பிரதிநிதி என்ற அர்த்தம்